வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
மாமா
மருமகனே துரியோதனா,
மாமா, உங்கள் அன்பு மருமகன் துரியோதனன் நான் வணக்கம் செய்தேன் மாமா. வணக்கம்
வாழ்ந்திருப்பாய் மருமகனே.
மாமா.
புரியும் அண்ணா, இருந்தாலும் இன்று என்னவென்று தெரியவில்லை. காவலாளிகளை விட்டு அவசர காரியமாக அரண்மனைக்கு அழைத்து வர சொன்னாயான், என்ன விஷயம்?
ஆமா மாமா, இன்றோ விடிந்தால் பதினேழாவது நாள் சண்டை. இந்த பதினேழாவது நாள் சண்டையிலே அந்த பாண்டவரை அழித்து இந்த கௌரவருக்கு வெற்றி தேடித்தர இந்த புது சேனாதிபதி பட்டமானது கொடுத்திருக்கிறேன் ஒருவருக்கு.
யாருக்கு?
வேறு யாரும் அல்ல, அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ண மகாராஜன்.
கர்ணனா?
ஆமா
தளபதியாக பட்டம் சூட்டிருக்கிறாயா?
ஆமா மாமா.
சரி.
அதனாலே இன்று கற்பக ரதமேறி கர்ண மகாராஜன் ரணகளத்திற்கு புறப்படுகிறார். எதிரே வரக்கூடியவர் அந்த அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு சாரதி அந்த கண்ணன்.
ஓஹோ,
அதனாலே அர்ஜுனனும் கர்ணனும் இருவரும் சரிபலம் பொருந்தியவர்கள். அதனால் சாரதியாக ஒருவர் சரிபலம் பொருந்தியவர் வேண்டும் என்பதற்காக கர்ணன் கேட்க, மாமா உங்களை ஏன் அழைத்தேன் தெரியுமா?
கேட்க ஏன்
நீங்கள் இன்று சாரதியாக கர்ணனுக்கு நீங்கள் தேரோட்ட வேண்டும் மாமா.
கர்ணனுக்கு சாரதியாக நான் தேரோட்டியாக போக வேண்டுமா?
ஆமா
மண்டை குழம்பு விட்டுதா உனக்கு?
மாமா.
நான் எப்பேற்பட்டவன் என்று தெரிந்துமே என்னிடம் எப்பேற்பட்ட வார்த்தை சொல்லியிருக்கிறாய். அந்த கர்ணன் என்ன ஒரு சாதாரணப்பட்ட சராசரி மனிதனா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன ஜாதி
அனாதை, ஆற்றிலே வந்த அனாதை பணம், தேர்பாகம் மைந்தன், அப்பேற்பட்ட அந்த பேணச்செல்வனுக்கு, அந்த அனாதை மகனுக்கு, அந்த ஈன ஜாதியை பிறந்த இழிகுலத்தானுக்கு, தாய் தந்தை யார் என்று தெரியாத அந்த ஈன ஜாதிக்காரனுக்கு இப்பேற்பட்ட அரசன் நான் நான் தேரோட்டியாக போவதா?
என்ன அண்ணா, மாமன் பேசக்கூடிய வார்த்தை எனக்காக நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். ஆமா மாமா, உங்களுக்காக இல்லாவிட்டாலும் எனக்காக நீங்கள் போய்தான் ஆக வேண்டும்.
துரியோதனா, இந்த விஷயத்திலே பொறுமை என்பது என்னிடம் பொய்யாக மாறிவிடும்.
ஆ
ஜல்லியரே, தெரிந்துதான் பேசுகிறாயா?
அறிந்துதான் பேசுகிறேன்.
இல்ல தெரிந்துதான் பேசுகிறாயா? எனக்கு ரதம் ஓட்ட தெரியாது என்பதற்காகவும் எனக்கு போரை பற்றி தெரியாது என்பதற்காகவும் துரியன் சொன்ன வார்த்தைக்காக உன்னை சாரதியாக அளிக்கிறேன்.
ஆ ஆ
ஆனாலும் சராசந்த வந்தனம் கொடுத்தது இந்த கற்பக ரதம்.
ஆ
எனக்கு தான ரதம் ஓட்ட தெரியும், சண்டை செய்ய தெரியும்.
ஆ ஆ
ஆனால் எதிராம அளித்தவர்கள் அந்த ஆயனும் அர்ஜுனனும் அவருக்கு சரிக்கு சரி இருப்பவர் தான் இந்த ஜல்லிரனுடைய தாய் நண்பன் துரியோதனன்.
ஆமா.
ஏ கர்ணா, உன்னை நான் ஏளனமாக பேசியது உனக்கு தேர் ஓட்ட தெரியாதல்ல, உனக்கு போராட தெரியாது என்ற உன்னுடைய பிறப்பென்று உனக்கு என்னவென்று தெரியாமல் வாழ்பவன் நீ. ஆற்றிலே வந்த அனாதை பிணமே, நாக்கை அறுத்து விட்டுவேன், கவனித்து பேசு.
துரியோதனா,
ஆ ஐயா,
ஏய் துரியோதனா,
உனக்கு வார்த்தையை சொல்.
ஐயோ வேண்டாம், சொன்னால் கேளுங்கள்.
உன்னை கொல்லாமல் விடுவேனா?
கொடி
அண்ணா மாமா
சண்டைக்கு போறதுல இவங்க செத்து போயிடலாம் ரெண்டு பேரும்.
இழிகுணத்தானே, உனக்கு இப்பேற்பட்ட கோபம் கொடுக்கிறாயா? நீ எப்படி இருக்கிறாய், எங்க இருக்கிறாய் என்பதை எல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு பேசு.
ஜல்லியரே, துரிய பகவானே, நான் ஏற்கனவே அவமானப்பட்டிருக்கின்றேன்.
அண்ணா, அண்ணா,
இந்த ஜல்லியர் அழைத்து என்னை அவமானப்படுத்துகிறாயா என்ன?
அண்ணா, மாமா,
மருமகனே,
இப்பொழுது வாழ்வா சாவா என்பதற்காக இறுதி கட்டத்தில் நிற்கிறேன் இந்த துரியோதனன். அப்படி இருக்க நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து எனக்கு வெற்றி தேடி தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் உங்கள் இருவரும் வரவழைத்தேன். ஆனால் நீங்கள் இருவரும் இப்படி சண்டை செய்து கொண்டிருந்தால் பார்ப்போர் சிரிப்பார்கள், பரிகாசம் பேசுவார்கள், எள்ளு நகைத்து ஏளனம் பேசுவார்கள், கண்டு சிரித்து காரி துப்புவார்களே மாமா.
என்ன பண்ண என்ன பண்ண
ஆமா
துரியோதனா, குழப்பம் வேண்டாம். ஏதோ உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு உன்னை காப்பாற்ற உன் மாமன் இந்த கர்ணனுக்கு தேரோட்டியாக செல்கிறேன்.
ஆமா, ஆஹா, இதுவே போதும் மாமா.
மகிழ்ச்சியா?
அண்ணா, ஆனா
துரிய பகவானே, என்னுடைய லட்சியம் என் நண்பனாக துரியனுக்கு இந்த நாட்டில் நான் முடிசூட்ட வேண்டும். அஞ்ச வேண்டாம்.
உங்களுக்குள் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்று இருவரும் சேர்ந்து இந்த துரியோதனன் எனக்கு நீங்கள் வெற்றி தேடி தர வேண்டும்.
ஆகட்டும்
ஆமா, உங்கள் இலக்கு இந்த துரியோதனுக்கு வெற்றி ஒன்றே இருக்க வேண்டும்.
வெற்றி.
ஆகட்டும்.
ஆகட்டும், போய் வாருங்கள்.
இந்த பதினேழாம் நாள் சண்டையிலே மா மன்னன் துரியனுக்கே வெற்றி என்று புகழாரம் சூட்டட்டும்.
ஆ, அப்படி ஆகட்டும்,
ஆனால் சல்லியரே, கற்பகரத்தை தயார் செய்வீரு.
கர்ணா,
நான் குலைக்கல் சென்று வருகிறேன்.
அப்படியாகட்டும்.
ம் துரிய பவனே,
ம்.
போய் வாருங்கள்.
வெற்றி நமக்கு, வெற்றி நமக்கு, வெற்றி.
வெற்றி நமது.
எரி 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 நின்றானா? அண்ணா, கர்ணனுக்கு அழைக்க போய் போ. எல்லையராதே அந்த பாடி கூடாரம் சென்றானா?